ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடக் கருமமும் ஆதலால் கணபதி என்றிடக் கவலைகள் தீருமே. எங்களுடைய அன்பார்ந்த Devotee Nation Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். தற்சமயம் நாம் devotee nation tamil தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால் புத்தாண்டு பலாபலன்கள். புத்தாண்டு அப்படின்னா ஆங்கில புத்தாண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேஷம் முதல் மீனம் ராசி வரை இந்த பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த எங்களுடைய அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் கும்பராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்குது. கடந்த வருடம்லாம் பார்த்தோம்னால் கும்பராசி பாவம் ரொம்ப சிரமம். ஜென்மச்சனி, சனி ராசியிலே உட்காந்துருக்கார், ராகு ரெண்டில் இருக்கார், குரு மூணில், கேது ஏழில், இப்படி நாலு கிரகமே சரியில்லாமல் தட்டு தடுமாறிண்டு எப்படா எதை தொட்டாலும் செலவு, மருத்துவ செலவு, அசிங்கம், கேவலம், அவமானம், சங்கடங்கள், இப்படியெல்லாம் பலவித இன்னல்கள் இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. கடந்த ஆண்டு தான் அவ்வளோ இது பட்டமே, வேதனைப்பட்டமே, இந்த ஆண்டுனாச்சும் நமக்கு தீர்வு வராதான்னு பல பேர் எதிர்பார்த்துன்னு இருப்பீங்க. இப்போ இந்த ஆண்டு என்ன பண்ணது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஆண்டு அப்படின்னு எடுத்திருந்தால் லக்னத்திலேயே உங்கள் ராசியிலே பார்த்தால் சுக்கிரன் சனி சேர்க்கை, ஜென்மச்சனி இருக்குது. இருந்தாலும் இந்த ஆண்டு அதனுடைய வீரியங்கள் குறையும். கூட சுக்கிரன் இருக்கிறதுனால பொருளாதார அமைப்புங்கிறது உயரும். கடன் வாங்க மாட்டீங்க இனிமேல், நீங்களே ஒரு கங்கணம் கட்டிக்குவீங்க, கடன் வாங்கக்கூடாது என்ன ஆனாலும் சரி அப்படின்னு. அந்த அளவு வருமானங்களை கொடுப்பார் சுக்கிரனோடு சனி சேரும் பொழுது. எங்கிருந்து வருவாய் வருதுன்னே தெரியாது. வருமானங்கள் நமக்கு வரக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். உடல்நல ரீதியாக விபத்து, அறுவை சிகிச்சை, கால் வலி, மூட்டு வலி, இரத்த விரயங்கள், இந்த மாதிரிலாம் இருந்த நமக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும் இந்த ஆண்டு. அதே மாதிரியே சொல்லப்போனால் இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள் மிகச்சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். பேச்சுவார்த்தையின் மூலம் பல காரியங்களை சாதிக்கலாம். பேச்சுத்துறை, பேராசிரியர்கள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிடர்கள், ஆன்மீகவாதிகள், அரசியல்வாதிகள், அர்ச்சகர்கள், இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். கும்பராசிக்கு இருந்து வந்த நோய் நிவர்த்தியாகும். கஷ்டங்கள், மனக்கவலைகள், சங்கடங்கள், வியாகுலங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கே புரியும் ஏன் இந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி இருந்துன்னு இருக்கீங்க, அதிலிருந்து வெளியில் வரலாம். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். கணவன் மனைவிகள் கருத்து வேறாட பிரிந்திருந்தால் ஒன்று சேரக்கூடிய அமைப்பையும் கொடுக்கிறார். ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த ஆண்டு பயிற்சியாய் உங்கள் ராசிக்கே வரும்பொழுது அதுவும் நன்மை. சனியும் ராகுவும் நட்பு, சுக்கிரனும் நட்பு, அப்போ மிகச்சிறப்பு.
வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டு செய்திகள் நன்மையை தரும். உணவு, catering, canteen, hotel, resorts, lodge, தங்கும் விடுதிகள் இந்த மாதிரி வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை. பூமி சம்பந்தமான தொழில், கிரானைட் பிஸ்னஸ் பண்ணுறது, மணல் வியாபாரம் பண்ணுறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, புரோக்கேஜ் பண்ணுறது, இவங்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கும்பராசியில் பிறந்திருந்தால். நாலாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய குரு பகவான் அர்த்தாஷ்டம குருவாக இருக்கார். இடமாற்றம், வேலை மாற்றம் இதெல்லாம் பண்ணியிருந்தார். அவரும் அவரும் பெயர்ச்சியாகி இந்த ஆண்டு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வர்றார். அது நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கக்கூடிய இடம். அப்போது பார்த்தா கொஞ்சம் தலை நிமிரலாம். நாலு கிரகமே சரியில்லை, அப்பாடா ஐயோ நான் போனால் போகிறோன்னு நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்போ குரு பகவான் இந்த ஆண்டு பயிற்சியாய் அந்த ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வரும் பொழுது மிகச்சிறப்பான யோகம். ஏன்னா குழந்தைகளால் பயங்கர சங்கடப்பட்டிருப்பீங்க. உடம்பு சரியில்லாமல் போகிறது, மாற்றி மாற்றி இந்த குழந்தைக்கு அந்த குழந்தைக்கும் வைத்திய செலவோ வைத்திய செலவு கூட பண்ணிடலாம், மாறி மாறி உடம்பு சரியில்லாமல் இருக்கிறத பார்க்க முடியாதில்லை. அந்த மாதிரி பிரச்சனைகள், மன வருத்தங்கள், அதனால் மன கஷ்டங்கள் இப்படியெல்லாம் இருந்த தங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவான் வரும்பொழுது பூர்வீக சொத்துக்கள் லாபம். முதல்ல பூர்வ புண்ணியஸ்தானம்னு பேர். முன்னோர்கள் வழி சொத்துக்களில் இருந்து வந்த வெள்ளங்கம் விவகாரங்கள் நீங்கும். நமக்கு உண்மையாக அந்த சொத்துக்கள் கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். முன்னோர்களுடைய சொத்துக்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி, இவ்வளோ நாளாக சங்கடங்கள் இருந்தது, இப்போ மகிழ்ச்சிங்கிறது ஏற்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு கல்வியில் இருந்து வந்த தடை விலகும். பல தடைகள், ஸ்கூல் மாற்றுறது, போக்குவரத்தில் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் ஏற்படுது. இப்போ அதெல்லாம் வந்து விலகி குழந்தைகள் மூலமாக நீங்கள் இப்போ தான் அவனை ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி நல்லபடியாக ஒரு செட் ஆகிருக்கு அப்பாடான்னு உட்கார்ற அமைப்பு ஏற்படும். சில பேர் அசையாத சொத்துக்கள் வாங்கலாம். நிலப்புலன்கள், விவசாய நிலங்கள், வீடு, மனை, இந்த கிரவுண்டு, தோட்டங்கள், இந்த மாதிரிலாம் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்படுது. ஐந்தாம் இடத்துல குரு வரும்பொழுது திருமணம் கைகூடும். கண்டிப்பாக அவசியம் தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம். சுப நிகழ்ச்சினா வீட்டில் கல்யாணம், காது குத்து, அறுபதாம் கல்யாணம், இந்த மாதிரி ஏதோ ஒரு நிகழ்ச்சிகள் நடத்தி நம்ம தலைமையில் நம்ம செலவில் நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார் குரு பகவான். அதே மாதிரி எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், மின்சாதன பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், ஹார்ட்வேர்ஸ், பெயிண்ட்டு, இரும்பு, செங்கல், மணல், சிமெண்ட், ஜெல்லி, இந்த மாதிரி வியாபாரிகளுக்கெல்லாம் பெரும் செல்வம் அப்படிங்கிறத ஏற்படுத்துவார். கட்டட உதிரி பாகங்கள், வாகன உதிரி பாகங்கள், இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்க, மிஷினரிஸ் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் உபகரணங்கள், இந்த கணினிக்குள்ளே வர்றது, செல்ஃபோனில் வர்றது, இந்த மாதிரி அதெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், தயாரிப்பவர்கள், அவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பானதொரு யோகம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு உண்டாகுது. கவலைப்பட வேண்டாம். ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடத்துல அப்போ ரிணரோக சத்ருஸ்தானம். ரிணம் ரோகம் சத்ரு, எதிரி எல்லாம் மறைவார்கள். இருந்து வந்த எதிரிகள், தன்னால் எதிரி கண்டிப்பாக இருப்பான். ஏன்னா ஜென்மத்தில் சனி இருந்தால் மறைமுக எதிரி நம்மளை தாக்கிகிட்டே இருப்பான். யார் என்னன்னே தெரியாது, கூட இருக்கிறவனே இருப்பான்.
அப்பேற்பட்ட எதிரி இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவான், கவலைப்பட வேண்டாம். கடன் தொல்லை அறவே விலகுது. ரணரோக சத்ருஸ்தானத்திலே அந்த அதிபதி இருக்கார் ஆறாம் இடத்துலேயே. வருவாய் அதிகரிக்கும், மருத்துவ செலவுகள் குறையும். குறிப்பாக சொல்லப்போனால் புரோக்கேஜ் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, மருத்துவம், உணவு, சுகாதாரம், காவல்துறை, இராணுவம், விமானப்படை, கப்பல் படை, தரைப்படை இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்கள், சட்டத்துறை, நீதிமன்றத்துறை இதில் இருக்கிறவங்களுக்கும் நன்மைகள் இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக இருக்குது. கடந்த ஆண்டெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த ஆண்டில் மிக அருமையான யோகம், பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுது. எட்டாம் இடத்துல இருக்கிற கேது ஏழாம் இடத்திற்கு வரார், அதுவும் நன்மை. வெளியூர் போகலாம், வெளிநாடுகள் போகலாம். ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை, சினிமா, கேளிக்கை, பத்திரிகை, இசைத்துறை, நாடகத்துறை, ஜோதிடத்துறை இதில் எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் மிகச்சிறப்பாக ஆர்ட், ஓவியம் இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு மிகச்சிறப்பானது ஒரு நன்மை அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடத்து சூரியன் தகப்பனாருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் கொடுக்கும். அரசாங்க வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அரசியலில் பெரிய ஒரு தலைவராகலாம், சாதிக்கலாம். இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள். பத்தாம் இடத்துல புதன், கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வித்துறை சிறந்து விளங்கும். மற்ற துறை, எந்த துறை, தனியார் துறையில் என்ன டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் பணியாற்றுபவர்களுக்கு மிகச்சிறப்பானது யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கும்பராசி அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்கள் கடந்த ஆண்டை விட மிக மிக அதிகமான நன்மைகளை தரக்கூடிய விதமாக தான் இருக்குது. கடந்த ஆண்டு பாவம் முப்பது சதவீதம் கூட நன்மைகள் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த ஆண்டு பார்த்தோம்னால் உங்களுக்கு எண்பத்தைந்து சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம், மற்ற இதர தொழில் பண்ணுறவங்களுக்கு எண்பத்தைந்து சதவிகித நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு கும்பராசிக்கு விளங்குது. நாம் இது வரைக்கும் இந்த பொதுவான கோச்சார பலாபலன்கள் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த பலாபலன்கள் சொல்ல முடியும். கோன்னா கிரகங்கள், சாரம்னா பயிற்சி ஆகுதல், நகருதல், மூவ் ஆகுறதுன்னு அர்த்தம். இப்போது கிரகங்கள் நான் முதல்ல சொன்னேன், ஒம்பது கிரகங்கள், பன்னெண்டு ராசிகள். ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு கிரகங்கள் போவதற்கு பெயர் தான் பயிற்சி. அப்படி இந்தந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருந்தால் இந்தந்த நன்மை தீமைகள் அப்படின்னு வச்சு தான் நாங்கள் எல்லாருமே இந்த பொதுவான பலன்களை சொல்கிறோம். இந்த பொதுவான பலன்களில் சில பேருக்கு இந்த பலாபலன்கள் சாதகமாகவும் இருக்கலாம், பாதகமாகவும் இருக்கலாம். ஏன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய சொந்த ஜாதகம், அந்த சொந்த ஜாதகத்தில் பலாபலன்கள் மாறுபடும், வேறுபடும், இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் வரும். அதுதான் நமக்கு இண்டிவிஜுவலாக பேசும். இப்போ அதில் வந்து இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருக்குது, நடப்பு தசாபுத்தி என்ன நடக்குது, இதெல்லாம் பார்த்தும் இந்த காம்பவுண்டாக இந்த கோச்சார பலன்கள் நான் சொல்ல பலன்களையும் சேர்த்து பார்த்தால்தான் நமக்கு நன்மை நடக்குமா தீமை நடக்குமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதற்கு தாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவசியம் ஒரு முறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து பலாபலன்களை தெரிஞ்சுக்கணும். அப்படி சொந்த ஜாதகத்தை பார்த்து பலன்கள் தெரிந்து கொள்ள இந்த ஸ்கிராலிங்கில் இருக்கிற எங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு தாங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் தெளிவான பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும். நாமெல்லாம் இந்த யூடியூப்பில் இந்த சேனலில் நம்ம சேனல்லே வச்சுருப்பேன் devotee nation tamil தொலைக்காட்சி மற்றும் டிவோட்டி நேஷன் ப்ளஸ் தொலைக்காட்சி, இதில் எல்லாம் நம்ம நிறைய நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள் நாம் பண்ணின்னு வரோம். பார்க்குறீங்க நீங்களுமே. கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, வக்கர பயிற்சி, புத்தாண்டு பலன்கள், இந்த மாதிரி நிறையா ஜோதிட சம்மந்தமாக ஆன்மீக சம்மந்தமாக பார்க்குறோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம்தான். பொதுவான பலன்கள் பத்தோட பதினொன்னா தான் பார்க்குறோம். அது போக ஜாதகம் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல நிறைய பேருக்கு ஜாதகம்னா என்னன்னே தெரியாது. அதனால் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், இந்த நேரத்தில் இதை பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஜாதகம் அப்படின்னா, ஜாதம் அப்படிங்கிற சொல்லிற்கு என்ன அர்த்தம்னா பிறப்பு, ஜனனம் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது தான் ஜாதகா. ஜாத கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிறப்பினுடைய கர்மாக்கள். ஜாதகா அப்படின்னா பிறப்பு, அகம்னா நம்மளை பற்றி, நம்மளை பற்றி குறிப்பு, பர்த் சார்ட். எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பு இருக்குல்ல, பயோடேட்டா கேட்குறாங்க வேலைக்கு போனால், அந்த மாதிரி பிறப்பினுடைய குறிப்பு. அந்த பிறப்பு எப்படி உண்டாகுது எல்லாம் என்ன நினச்சிக்கிறீங்க? பன்னெண்டு கட்டம், பன்னெண்டு கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் தான் ஜாதகம்னு நினச்சிக்கிறீங்க. உண்மை அதுதான். ஆனால் இந்த பிறப்பினுடைய கட்டம் எப்படி அமையுது? நீங்களோ நானோ அவரோ மற்றவர்களோ கேட்டு நம்ம பிறக்கிற நேரத்தில் இந்தந்த கட்டங்கள்னு இந்தந்த கிரகங்கள் தான் இருக்கணும்னு கேட்டு யாரும் வாங்கிட்டு வர்றதில்லை. அது இருக்கிற நேரத்தில் நாம் பிறக்கிறோம். பிறக்கும் பொழுது நாம் பிறந்த நேரத்தில் அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்லது இருக்கலாம், கெட்ட கிரகங்களும் இருக்கலாம். இப்போ எப்படி அந்த பிறப்பு அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜனனி ஜென்ம சௌக்கியானா வர்தனி குலசம்பதா பதவி பூர்வ புண்ணியானா லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. பூர்வ புண்ணியங்கள் இருபத்தி ஓரு தலைமுறையில் நாம் செய்த பாபங்கள் புண்ணியங்களை வைத்துத்தான் பதவி, இந்த ஜென்மால நமக்கு பதவி கிடைக்கிது. நீ இவனாரு, நீ அவனாரு, நீ இந்த வேலையை செய், நீ அந்த வேலையை செய்ன்னு சுவாமி நமக்கு வந்து ஜாதகத்தை அமைச்சு கொடுக்குறார். ஒரே விருச்சிக ராசியில் பிறந்திருக்கலாம், ஒரே மீன ராசியில் பிறந்திருக்கலாம். அவன் பிரைம் மினிஸ்டராக இருப்பான், இவன் இங்கே சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு இருந்திருப்பான். ராசியும் இதுவும் சம்மந்தம் இல்லை, புரிஞ்சுதா? அப்படி தான் இந்த கோச்சார பலன்கள் மற்றதெல்லாம். நம்மளுடைய சொந்த ஜாதக கட்டங்களில் என்ன கிரகங்கள் வீக்காக இருக்குது, எந்த கிரகங்கள் நல்லா இருக்குது. இப்போ நல்லா ஒம்பது கிரகங்கள், எட்டு கிரகங்கள் நல்லா இருந்தும் ஒரே ஒரு கிரகம் சரியில்லை அப்படின்னா இந்த எட்டு கிரகத்தினுடைய நல்ல பலாபலன்களும் வீணாக போயிடும். ஏன்னா ஒரு குடம் பால் இருக்குது, ஒரே ஒரு சொட்டு விஷம் போகிறோம், தூண்டு விஷம் போகிறோம், இந்த ஒரு குடம் பாலும் விஷமாயிரும். அப்போ நல்ல கிரகத்தையும் ஒரு கெட்ட கிரகம் இருந்தால் கண்டிப்பாக நல்ல கிரகத்தினுடைய பலாபலன்களையும் தடை செய்துவிடும். எனவே இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நாம் கேட்டு வாங்கிட்டு வர்றதில்லை, இறைவனாக பார்த்து கொடுக்கறது. அப்பேற்பட்ட ஜாதகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட பலாபலன்கள் என்னென்ன, நல்ல பலாபலன்கள் என்னென்ன அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஜாதகம் அவசியம் ஒரு தடவை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். நாங்கள்லாம் வந்து பாரம்பரியமாக ஒரு எனக்கு தெரிந்த ஒரு இருபத்தி ஒரு தலைமுறையாக நாங்கள் இந்த ஜாதகம் பார்த்திருக்கோம். தாத்தா, அப்பா, உப்பாட்டனார் இப்படியெல்லாம் அதனுடைய ஜாதிட அரிச்சுவடி நூல்கள், இந்த மாதிரி சித்தர்கள் இவங்கெல்லாம் எழுதி வைத்துட்டு போன நூல்கள் அடிப்படையில் தான் பலன்களை சொல்கிறோம். அதை வச்சு தான் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்கிறோம். அதனால் இந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்தால் மட்டும்தான் நமக்கு இண்டிவிஜுவல் பலாபலன்கள் நமக்கு மட்டும் எப்படி இருக்கும். இப்போ கன்னிராசின்னு எடுத்தால் கன்னிராசியில் பல கோடி பேர் இருப்பா உலகத்தில், எல்லாத்துக்கும் பொதுவான பலன்கள் நமக்கு சூட் ஆகாது.
நமக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் முழுக்க முழுக்க தெரிந்து கொண்டு அதற்குண்டான தீர்வுகளை களைய முடியும், தீர்வுகளை காண முடியும், பிரச்சனைகளை களைய முடியும். எனவே அவசியம் தாங்கள் சொந்த ஜாதகம் பார்த்து முழு பலாபலனையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்களுடைய தொலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் பார்த்து எல்லா பலன்களையும் தெரிந்து கொண்டு சகல தோஷங்களிலிருந்தும் விடுபட்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.